சிப்ஸ் செய்ய போறோம். இந்தா இங்க தெரியுமா, நம்ம பீட்ரூட் அரைச்சு சமைப்போம்ல, அதுல
உட்காந்து சொல்லு தெரியும்.
என்ன மாதவன் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கீங்க?
பீட்ரூட் அரைப்போம்ல.
கரெக்டாக சொல்லுங்கள், இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்க?
இன்னைக்கு உருளைக்கிழங்கு, இந்தா இந்த மாதிரி இலைக்கிற கட்டை, அப்புறம் ஒரு பாத்திரம், அப்புறம் என்ன வேணும் இல்லையா?
என்ன ஐட்டங்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை வச்சு சிப்ஸு செய்ய போகிறீங்களா?
தனி மிளகா.
ஆமா.
ஆமா, உருளைக்கிழங்கு, கார்ன்ஃபிளவர், தனி மிளகா பொடி, உப்பு, இது மட்டும்தான் தேவை அந்த இதுக்கு.
இன்னைக்கு நமக்கு ரெசிபியை சொன்ன ஆள் யார் தெரியுமா? அவங்க தான்.
இது வந்து திவ்யாவே பர்சனலாக கண்டுபிடிச்சது. சும்மா போர் அடிக்குதே, நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு இருக்கான்னு எடுத்தாங்க. அதை வச்சு இன்றைக்கி ஒரு சிப்ஸு போட்டு காட்ட போகிறாங்க.
நான் செஞ்சிடலாமா?
அம்மா ஏற்கனவே நான் ஒரு சொன்னேனே அம்மா உருளைக்கிழங்கு வச்சு
ரெண்டு பேர் காய்ஸ்,
சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
பண்ண.
அது
காய்ஸ் எங்க ரெண்டு பேருக்கும் first time guys, first time.
உனக்கு ஃபஸ்ட் டைம், திவ்யாவுக்கு இது நிறைய டைம்.
இது செகண்ட் டைம் தானே?
நிறைய தடவை செஞ்சிருக்கேன்.
பாத்தியாக்கா?
இந்தா இங்கிட்டு உரசு, நான் இங்கிட்டு உரசுறேன்.
நான்
கையை மட்டும் உரசிக்கிறாதீங்க. ஃபஸ்ட்டு காய் இழைக்கிற கட்டையை எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா இழைச்சிக்கோங்க. நல்லா நாங்கள் கழுவிட்டோம், ஒரு 4 வாட்டி 5 வாட்டி கழுவிட்டோம்.
உன் கையை நினைச்சுனா
தோலெல்லாம் இழைக்கவே வேணாம்.
எனக்கு வர மாட்டேங்குது. நீ ஒன்று இலை, நான் ஒன்று இழைக்கிறேன்.
நீ விடுக்கா பஸ்.
எங்கள் மாதவன் எப்போவுமே எனக்கு பீட்ரூட் இழைச்சி கொடுப்பாரு, அதான் அது சீக்கிரமாக இழைக்கிறாரு.
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறையா இருக்கு.
ஆமாம், வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஹாய் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யார் பார்க்குறீங்கன்னு தெரியும்.
நான் பண்ணிட்டேனே ப்ளீஸ்.
நீ என் பக்கத்துல இருக்க, நீ என் ஃப்ரெண்டு இல்லை போ.
யாரு
நான் கூப்பிட்ட கண்டுக்கவே இல்லை.
என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன சண்டை?
இவங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ பேசாத போ.
பேசுவாங்க?
அந்த ஒரு ஆள் வந்துட்டார்.
அந்த ஒரு வாரம் போயிட்டாங்க.
சரி சீக்கிரம் இலைங்க உருளைக்கிழங்க.
அச்சோ,
இது நானு
அம்மா நான் ஒரு வாட்டி பண்ணவா?
ஆ, உனக்கும் சான்ஸ் கொடுங்கம்மா. தோலை இழைச்சிருந்தா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்.
என்ன இப்ப நான் கத்தி இருக்கணும்னு நினைக்கவா?
என்ன உள்ளே போட்டீங்க?
உருண்டை தானேக்கா பிடிக்க போறோம், ஒன்றும் இல்லை.
தோலையும் சேர்த்து பிடிச்சிக்கலாமா?
நானும் ஒரு வாட்டி.
சித்துக்குடிக்காண்டி நாங்கள் இந்த பாருங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா தண்ணியில் கழுவிட்டோம். வெளிச்சத்தை மறைக்காதீங்கம்மா, தள்ளுங்கம்மா.
டேய் சித்து,
நல்லா தண்ணியில் கழுவணும். இந்த சமைக்க வரவங்க எல்லாருமே அவங்க கையை வாஷ் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அதனால் ஹைஜீனிக்கான சமையல் தான். நேற்று யாரெல்லாம் ஜிகர்தண்டா பார்த்துட்டு செஞ்சு பார்த்தீங்க?
யாப்பா ஜில்லுண்டா
தம்பி குடிச்சு மயங்கிட்டியான்.
ஆமாம், சீரியஸாக நேற்று ஜிகர்தண்டா சாப்பிட்டு இவன் என்றைக்குமே தூங்க மாட்டேன் பகலில்.
மயக்கம்
சாயங்காலம் படுத்து தூங்கினவன் தான் ராத்திரி தான் எழுந்திருச்சு.
நைட்டு நைட்டு 9 மணி.
அதுவும் எழுப்புனாங்க.
சாப்பிட்றதுக்கு தான் எந்திரிச்சான். நானே செக் பண்ணி பார்த்தேன். சரி வண்டி
மூச்சு இருக்கு செக் பண்ணி பார்த்தேன்.
சீரியஸாக அந்த ஜிகர்தண்டா சாப்பிட்டு மாதவன் மயங்கிட்டாரு.
ஆமா எப்படி போனா தெரியுமா? ஒரு தலானி மூஞ்சி போட்டு
காலில் பின்னாடி பிடிக்குச்சு.
ஆ
அம்மா
உருட்டுறியான்ல.
புடிச்சாருமே.
என்னம்மா?
அண்ணன் உருட்டுறாங்களா?
நீங்க அம்மா நம்பத்தி போங்க, யாரும் இல்லை.
கொஞ்சம் வேகமா இலைங்க, எல்லாரும் வர்றாங்க ஓடுறாங்க, சீக்கிரம் இலைங்கோ.
குடுங்கோ.
இதோ இருங்க.
நான்
இது கொஞ்சம் ஆபத்தானது, சின்ன பசங்க பண்ணும்போது பார்த்து பண்ணணும், இல்லைன்னா கையில் இழைச்சிக்குவாங்க.
சரி இந்தா.
சரி, நீங்கள் இழைச்சிக்கிறங்க, நான் போயிட்டு இது ரெடி பண்ணுறேன். அடுப்படியில்
நானும் பண்ணணும்.
பாவக்காய் பிடிச்ச எண்ணெயில் சமைக்கலாமா? சமைக்காத.
கசக்கும்க்கா.
அண்ணா நானும் கொடுக்க.
தேய்டா தம்பி. ஏய் இந்தா இவன். சரி பண்ணு. இருறா இருறா இருறா.
சித்து, நீ இழைக்கிறதுக்குள்ளேயும் வீடியோவில் வந்தவங்க தான் போயிட போகிறாங்க.
அண்ணா நீ தள்ளுனா
யாராவது மெசேஜ் போடுங்க.
ஹாய்னு ஏதாவது போட்டிங்கன்னா உங்களுக்கு சேனல் சார்பாக ஒரு ஹாய் வரும்.
ஆமாம்.
தள்ளுனா.
இந்த குடுங்கப்பா வச்சுண்டா.
ஏ போஸ் என்னடா இப்படி கொடுக்குற?
ஆனா இங்கிட்டு
சித்து ரொம்ப கவலையா இருக்கியா?
எப்ப சமைச்சு கொடுத்தாங்கன்னா
சித்து கவலையா இருக்கியாப்பா? ஏய் அவனுக்கு ஒரு தடவை குடுறா.
எக்கா அந்த தோலை என்ன பண்ணுங்க?
என்ன தோலை?
தனியா போட்டு
உருளைக்கிழங்கு வச்சு ஈஸியாக பண்ணிடலாம்.
ஒரு 3 ஐட்டம், 3 ஐட்டம், 3 நிமிஷம்.
ஒரு 4 ஐட்டத்தை வச்சு இதை செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி.
என்னன்னா
5 நிமிஷம் தான். 4 பொருளை வச்சு பண்ணிடலாம். இந்த 4மே எல்லார் வீட்லேயும் இருக்கும். யாராவது மெசேஜ் போடுங்க.
உருளைக்கிழங்கு அவ்வளோதான். போடு. அக்கா சித்தே எவ்வளோ வந்துச்சு அக்கா? குட்டி குட்டி உருண்டையா போட போறீங்களா இல்லை இத்தனை இத்தனையா போடுவீங்களா? மாந்தண்டி போடுவீங்களா?
ஆனா குடுனா நானும் உடைக்கிறேன்.
ஆ ஊத்தலாம்க்கா.
ஆனா நானும் உடைக்கிறேன்.
ஏய் அவனுக்கு ஒரு தடவை குடுறா.
சின்ன பையன்
ஒரு வாரம் சொரசிக்கிட்டுண்டா, அமைதியா இருக்கேன் என்னடா. போப்பா. ஏய் கையேறா.
போதுமா? விடு விடு விடு.
ஏதாவது பேசுங்கடா.
நீ பேசுற இல்லக்கா, குடுடா. சின்ன பையனை இறக்க விடாதீங்க.
நானும்
கையில பட்டுரும் போதும். சரி அப்புறமே பண்ணுவோம் சுட்டு. இந்த வீடியோ எடுவா. என்ன கோச்சுக்கிட்டியா? கோச்சிட்டு ஒட்டியாண்டா. எங்க இருந்தோ ஒரு இசை அருவி கொட்டுது. மாது எங்கன்னு பாடுறா. இசை அருவி கொட்டுதுடா.
எங்க அம்மா கிச்சன்ல வருதுன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுல போறது.
கேக்குதா? வேமா பண்ணுடா. யாராவது மெசேஜ் போடுங்க ஹாய்.
வந்து இறங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
வாங்க, தேய்ச்ச வரைக்கும் போதும் பண்ணாங்க.
குர்ரா.
நான் இழப்பேன், நான் இழப்பேன், நான் இழப்பேன்.
மெட்ரோ ட்ரெயினோட ஸ்பீடா பண்றியடா.
திவ்யா போதும், இழைச்ச வரைக்கும் போதும், எடுத்துட்டு வா.
இந்தா ஒண்ணுதே இருக்கு.
ஆட்டாம பார்த்தீங்கன்னா அது தெரியும், ஃபோன் வழியா பார்த்தீங்கன்னா தெரியாது. மாதவன், ஒரு கிழங்கு இருந்தா இருக்கட்டும், நாளைக்கு ஏதாவது பொறிக்க ஆகிக்கிறோம்.
ஒண்ணுதானே.
எனக்கே இந்த பேர்ல பாதி கிழங்கு டப்பால போட்டு வச்சிருக்கேன். 5 மெம்பர்ஸ் பார்க்குறாங்க, இன்ன வரைக்கும் ஹாய் சொல்லாமல் இருக்காங்க. எங்கள் சின்ன பிள்ளை எவ்வளோ வேகமாக இழைக்குது பார்த்தீங்களா? பெய்னி
வேலை வீட்டில் அவன்ட்டு வேலை பார்க்குறியா?
வேலையெல்லாம் பார்க்க மாட்டாரு, அவருக்கு வேணும்னா பார்ப்பாரு. மாதவன் வீம்புக்குனே பண்ணுறீங்க. நீ ரொம்ப பொடிசா இழைச்சிருந்தா ரொம்ப பெருசாக இருக்கு. ஓகே, எல்லாத்தையும்
ஐயோ என்னப்பா?
பாஞ்சிட்டேன். சரி வாங்க வாங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க. ஏ பின்னாடி பின்னாடி.
என் கையை அப்புறம்
இப்போ எண்ணெய் காய வச்சாச்சு ஆல்ரெடி அடுப்படியில். இந்த உருளைக்கிழங்க எரிச்சு
எரிக்கணுமா? ஐயோப்பா, கறி பெருணுமா?
இழைச்சி எடுத்துக்கோங்க.
பாக்குறீங்களா? இவ்வளோ இருக்கு.
இந்த மாதிரி வந்துடும் உருளைக்கிழங்க இழைச்சிங்கன்னா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம்.
தனி மிளகா
ஏ என்னடா இது?
இப்போ இந்த 3 ஐட்டத்தை தான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்குல
கார்ன்ஃப்ளவரு,
எந்த கார்ன்ஃப்ளவர் மாவாக இருந்தாலும் ஓகே.
காய்ஸ், 65 ரூபா கொடுத்தீங்கன்னா
அப்புறம் பொடி, தனி மிளகாய் பொடி உங்கள் வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சுருந்தாலும் ஓகே, நாங்கள் கடையில் வாங்கி வச்சுருக்கோம்.
Sauce.
Sauce, soya sauce, soya sauce எடுத்துக்கோங்க.
65 ரூபா ரெண்டு டப்பால இருக்கும்.
இப்போ வந்து தனி மிளகாய் பொடி போட்டுக்கணும்.
ரெண்டு டப்பா தருவான்.
உப்பு தூள் போடுமா, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
நாங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ப்போம்.
ஓ, எங்க வாய் போகுது.
அடுத்து உப்பு. ஹாலில் ஒரு ஃபேனை மட்டுமா எண்ணெய் காஞ்சிருச்சு. நீங்கள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எண்ணெய் அடுப்பில் வச்சுக்கோங்க.
உப்பு போதுமா?
நல்லா காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாகவே எடுத்துக்கிறோம்.
இல்லை இன்னும் கொஞ்சம் போடவா?
அதனால் கொஞ்சம் சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வேறு எதுவும் ஊற்றுறதில்ல.
போதுமா?
உப்பு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு சாஸா
ஆ ஊற்றுங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவு லாஸ்ட்டாக போடுங்க.
சாசு கொஞ்சம் பெனையில தானே.
மாவெல்லாம் பிணைஞ்சிட்டு கடைசியாக தான் போடணும். அப்படின்னா தான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த மாவு உதிராமல் பிடிச்சிக்கிறோம். அதுக்காண்டி தான் மாவு ஃபஸ்ட்டு இதை பிணைஞ்சிக்கிறணும் நல்லா.
நான் பண்ணிடுறேன்மா.
நான் நான்
7 கையை வச்சு பிணையாதீங்கடா, சாப்பிட்றதுக்கே உப்பாது.
அக்கா நாக்கா, நீ தான் வீட்டில்.
நீ தானே இழைச்ச.
சண்டை போடுறாங்க. வீட்டில் வேலை செய்யறாங்க, செய்ய மாட்டாங்க. சாப்பிட்றதுக்கு மட்டும் வேகமாக செய்வாங்க ரெண்டு பேரும், அண்ணன் அக்காவும் தங்கச்சியும்.
கை எரியும் அப்புறமே.
நான் தங்கச்சி. ஐயோ, நான்
சாரி, அக்காவும் தம்பியும் மாற்றி சொல்லிட்டேன். மன்னிச்சு.
மன்சு மன்சு ஐ மன்சு.
அது மன்னிச்சு.
ஐ மன்னிச்சு. என்ன காமெடி பண்ணுறியா பாருங்க. பிணைஞ்சாச்சா? இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை போடுங்க.
ம். சரி சாசு.
சோயா சாஸ் ஊற்றிட்டு போடுவோம்.
காணாம போச்சு போல ஃப்ளவரு, கார்ன் ஃப்ளவர்.
சோயா சாஸ் வந்து நிறையா ஊற்றிக்காதீங்க. அந்த மூடி கொடுத்துருப்பாங்க, அந்த மூடியிலே ஒரு ஆஃப் இது சேர்த்துக்கோங்க.
எப்படி ஏமா இதை முன்னாடியே சொல்லிக்கலாம்ல?
சும்மா ஆஃப் இது சேர்த்துக்கோங்க போதும்.
அம்மா, இதை முன்னாடியே சொல்லிக்கலாம்ல? தெரியாதனமா ஒரு நாள்
ஊற்றி நல்லா பிணைஞ்சிருங்க.
இல்லை எவ்வா இதை ஒரு நாள் பிடிச்சி கொடுத்தேன்.
இப்போ கார்ன்ஃப்ளவரை போட்டுக்கோங்க. எவ்வளோ மொறு மொறுப்பு வேணுமோ அவ்வளோக்கு போட்டுக்கோங்க.
எங்களுக்கு நிறைய முறுமுறு வேணும் நிறைய.
ஆல்ரெடி உருளைக்கிழங்குனாலே கிறிஸ்பியாக தான் வரும்.
போக்கா, நீ உருளைக்கிழங்கு போக்கா.
எதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோன்னா நம்ம உருண்டை பிடிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும்.
சங்கக்கண்ணை போக்காவுடைய உருளைக்கிழங்கு.
இப்போ தான் நம்ம ஆள் வர்றாங்க. குளிச்சுட்டு வரேன் குளிச்சுட்டு வரேன்னு உக்காந்துட்டாங்க.
ஹாய்.
கொஞ்ச நேரம் மாஸ்க் போடல, அச்சச்சோ போச்சு.
கரெக்டாக ரெடி ஆனாங்க வராங்க.
நான்
சங்கவி அக்கா மாஸ்க் போட மாட்டாங்க.
நேத்தே மாஸ்க் போடல.
இவங்க தான் இந்த டிஷ்ஷோட வந்து மெயின் ஆள். அடிக்கடி அவங்க அம்மாட்ட அடி வாங்கி செய்யக்கூடிய டிஷ் இதுதான். ரியாக்ஷனை பார்த்தீங்களா?
நாளைக்கு வந்து நாங்கள் வந்து லைவ் போடுறோம் தோப்புல போய். நாளைக்கு வந்து எத்தனை மணிக்குக்கா?
ஆமாம், இப்போ சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே நாளைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், தோப்புல ரொம்ப ஜாலியாக இருக்கும். 12 மணி போல் போடுவோம். எல்லாரும் வந்துருங்க மறக்காம.
ஏக்கா எப்போ போடுவோன்னே தெரியாதுக்கா.
ரெடியாக்கா?
எண்ணெய் காஞ்சிச்சா லைட்டாக ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அந்த இப்படி மேலே பொங்கி வந்துச்சுன்னா எண்ணெய் காஞ்சிச்சுன்னு அர்த்தம். இந்த டயத்தில் நீங்கள் இளைச்சதை எடுத்து
ஏ, நான் உருண்டை பிடிக்கிறேன், கொடுங்க.
இதெல்லாம் உருண்டை பிடிக்க முடியாது. ஆ அப்படியே போட்டு
கையை கழுவிட்டியாடா?
புளிஞ்சிங்கன்னா அதில் தண்ணி வரும். அதனால புளியாங்க, அப்படியே போடுங்க.
கையை கழுவுனியா?
தள்ளிடுறேன் ஃபஸ்ட்டு.
அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க.
குட்டி குட்டியா, அவ்வளோ குட்டியாலாம் வேணாம்டா.
இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக 2 நிமிஷம் தாங்க ஆரம்பித்தோம். இளைக்கிறீங்க, பொடி ஏம்மா நீ போமா, தயவு செஞ்சு டென்ஷன் ஆகுறாங்க திவ்யா.
இப்படி போட்டேன்னா தனித்தனியா வந்துரும். தனித்தனியா ஆயிடுச்சு காய்.
நம்ம வந்து உருளைக்கிழங்கு உருண்டை சிப்ஸ் போடுறோம். நீங்கள் பண்ணுறது வந்து பக்கோடா சிப்ஸ் செய்கிறீங்க.
உப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கலாம். அப்ப
ஒரு பிளேட் எடுமா மாதவன்.
போ.
பிளேட்டுனா பெரிய பிளேட்.
தனித்தனியா ஆயிடுச்சு.
தள்ளி மூஞ்ச தள்ளி வச்சுக்கோங்க, வெடிக்குது.
அதுவே அது மேல மேல இருக்குல்ல.
12 பேர் பார்க்குறீங்க, யார் யாருன்னு ஒரு ஹாய் கூட போட மாட்டேங்கிறீங்க. வாசனையே நல்லா இருக்குது.
ஒரு லைட் ஆகும், இது வந்து ரெடி ஆகும்.
கேசரி பவுடர் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கும். உங்களுக்கு கலராக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேசரி பவுடர் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆனா சாப்பிடக்கூடாது. ஆனா சாப்பிடக்கூடாது அம்மா.
இந்த 5 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு வெந்துடும். ஓகேவா? எடுத்துடவா?
ம் ரொம்ப நேரம் ஆகும்.
கிண்டில கரெக்டா வருங்க.
நிறைய இத்தனோண்டு போட்டாலே பயங்கர கலர் ஆகும்க்கா.
அது ரவைக்கு.
அட கிண்டில கரெக்டா தானே வரும். சும்மா கேட்குறேன்.
நீங்கள் வந்து இப்படி ப்ளைனாக சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். கொஞ்சோண்டு கேசரி பவுடர் மிக்ஸ் பண்ணி கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆனால் இது ரொம்ப ஈஸி, நல்லாவும் இருக்கும். ரொம்ப நேரம் ஆகும்க்கா.
ஏம்மா உருளைக்கிழங்கு வேக 10 நிமிஷம் தானே ஆகும். பேசுங்க. சங்கவி இப்போ நமக்காக ஒரு பாட்டு பாடுவாங்க. ரத்த கொதி போயிடுறது.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாதவனுக்கு ரத்த கொதிப்பு.
மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. போங்கடா டேய். சமைச்சு கொடுத்துட்டு என்ன கொண்டு வரீங்க.
மாதவன் ஏதாவது
நான் அது வரைக்கும் வெளில போய் உக்காந்துட்டு வரேன்.
வெளியே போய் உட்காடுறீங்களா? அப்போ உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான்.
நான் வெளியில போய்
அது ரெஃபர் பண்ண மாட்டேங்காங்க.
நமக்கு ஃப்ரீடம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் அதுவே எனக்கு போதும். ஆஹா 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 ஆஹா.
அந்த புறத்தில்
அந்த புறத்து மகாராணி,
ஓ
அந்த புறத்து மகாராணி.
அந்த புறத்தில் மகாராணி. ஓ
பக்கத்துல யாரும் வந்துட போறாங்க. முதல்ல எனக்கு தாங்க கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு.
கொடுங்கடா டேய்.
வாயில கூட போட கிடைச்சிக்கே கொடுத்து வைக்கல.
சுட போகுது. உப்பு இருக்கா? கரெக்டா இருக்கா?
நீங்க சாப்பிடுங்க.
பாருங்க, உங்களுக்கும் இந்த மாதிரி டேஸ்டான உருளைக்கிழங்கு சிப்ஸு ஈஸியான முறையில் செய்யலாம். ட்ரை பண்ண.
உப்பு கரெக்டா இருக்கா?
இதையாவது நான் சாப்பிட்றேன். இந்த நீ சாப்பிடு, நீ சாப்பிடு,
ஆமாங்க. இல்ல நீங்க சாப்பிடுங்க.
உப்பு கரெக்டா இருக்கான்னு சொல்லுங்கக்கா.
நீ உன் வாயில போட்டு பாரு
வாய்
எப்படி இருக்கு.
ஆஹா, மாஸ்க் கழட்டிட்டாங்க.
ம், சூப்பரா இருக்கு.
துப்ப முடியாதா?
கொதிக்க கொதிக்க வாயில போட்டுட்டு மாஸ்கை வச்சு கவர் பண்ணிட்டாங்க.
சூப்பரா இருக்கு.
வரப்பேன்மா.
போதும் போதும்.
சரி, நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. ஐயோ,
ஐயோ, ரேஸ் பண்ணிட்டாங்களே.
இந்தாங்க அக்கா.
கையில் எடுக்க போறேன்னு கரண்டி வச்சிருக்காங்க.
அக்கா உரப்பு வேணுமோ?
உப்பு வேணும்.
எப்படி எப்படிக்கா
உப்பு கரெக்டா இருக்கு.
இப்போ ஓகே.
எப்படிக்கா எனக்கு
உரப்பு மட்டும் போட்டுக்கோமா?
உங்களுக்கு இப்போ ரெட் கலர்ல செஞ்சு காட்ட போறாங்க.
ஐயோ மிளகா பொடி போடாதீங்கல்ல,
உரப்பு பத்தலைங்க.
உப்பு ஓகே.
உரப்பே இல்லைங்க.
ம்.
செஞ்ச கஷ்டப்பட்டு
கையை சுட்டுருச்சு.
கண்ணா முன்னாடி
சட்டி சுட்டாதடா,
கையை சுட்டுருச்சு.
யோசிச்சிருக்கணும்.
கை விட்டாதடா.
ஆ
கண்ணா முன்னாடி யோசிச்சிருக்கணும்ப்பா.
சித்துக்கோன் கொடுத்துட்டு வாடா.
சித்து மயக்க நிலையில் இருக்காரு.
கதவை பூட்டிக்கிட்டியா சேர்த்து?
ஏன்னா நேத்து குடிச்ச ஜூஸ்
பாருங்க, இப்ப கேசரி பவுடர் கலருக்காண்டி சேர்த்துருக்கோம். உங்களுக்காண்டி தான் இதை இன்னும் கட் பண்ணாம வச்சிருக்கோம் லைவ்ல.
சும்மா உருட்டு உருட்டு உருட்டு.
போடல, விழுகாதுல.
உருட்டுவாங்க.
கையை மட்டும் தள்ளி வச்சு போட, சட்டிக்குள்ள விட்டு போட்டுறாரு. உருளைக்கிழங்கோட கை சிப்ஸ் சாப்பிட மாட்டோம் நாங்கள். நாங்கள் நான்வெஜ்ஜு.
நான்வெஜ்ஜா?
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே மட்டன் சிக்கன் வெளுத்துட்டு.
அதுதான் சொன்னேன் நாங்கள் நான்வெஜ்ஜுன்னு. வெஜ்ஜுன்னு சொன்னாதானே மட்டன் சிக்கன்.
எப்பா நாங்களும் அசைவோம்ப்பா.
நாங்கள் நான்வெஜ் சாப்பிடுவோம்.
அக்கா அக்கா நாங்களும் அசைவோம் பாக்குறீங்க?
உருளைக்கிழங்கு சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபிங்கர் சிப்ஸ் கொடுக்க போறாங்க எங்களுக்கு.
அம்மா இங்க திருப்புங்கம்மா. அக்கா நாங்க அசைவம் காட்டுறோம் பாக்குறீங்களா? அசைஞ்சிட்டோம், அசைவோம்.
மாதவனை பார்த்தீங்களா? இவர் தான் மாதவன். அப்பப்போ மாதவனுக்கு மைண்டு பயங்கரமாக வேலை செய்யும். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக 12 1 மணிக்கு லைவ் வந்துருங்க. நாங்கள் போடுவோம், வேறு லெவலில் இருக்கோம்.
சொல்ல முடியாது, ஏன்னா நாங்க டைம் மிஷின் வச்சிருக்கல. டைம் மிஷின் இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும்.
ஆமாங்க, 11 மணிக்கு கிளம்புவோங்க. எத்தனை மணின்னு சொல்ல முடியாது.
அந்த இடத்துக்கு போக ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும் வீட்டிலேருந்து போக.
11:30ல 11:30லேருந்து வச்சுக்கோங்க.
ம்.
லைவ் போட்டுருவோம், வந்துருங்க.
பறவையில அண்ணா சமுதாயம்,
இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்னைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
அண்ணா சமுதாயப்படம் அபி ஸ்டூடியோ.
வாசனையே அப்படியே பசி தூண்டுது. ஈவினிங் ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு ஈஸியாக பேரண்ட்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம்.
அண்ணா
போதும்ல, எடுக்க தெரியாது அப்புறம் எது வெந்துச்சு எது வேகாதுன்னு. பிள்ளைங்க நேற்று ஜிகர்தண்டா செஞ்சிருந்தாங்க, சாப்பிட்டு ஒருத்தன் மயங்கிட்டியான், உண்மையாகவே மயங்கிட்டியான்.
பிரபா
இருக்கா?
அப்போ வருவாங்க பாருங்க. அந்த 4 பேர் ஒரு ஹாய் சொன்னால் நல்லாயிருக்கும், லைவை வாட்ச் பண்ணுறவங்க. பாருங்க, நாங்கள் அப்போ போட்டது வந்து வெள்ளை கலரில் இருந்துச்சு, இப்போ வந்து இந்த கலரில் போட்டிருக்கோம். அது எங்கே திண்டிங்களா?
இல்லை, சித்துட்ட கொடுத்துட்டு ஃபோன் பார்த்துக்கிறதுக்குள்ள படுத்து.
ஜிகர்தண்டா இப்ப சூப்பரா இருக்கேம்மா, குளு குளுன்னு இருக்கு.
9 மெம்பர்ஸ் இப்போ வந்து மூடி கை போகிற மாதிரி.
ஏம்பா எப்போ சிக்கன் குட்டீஸ் நேத்தெல்லாம்
பாருங்க எவ்வளோ அழகாக ஈஸியாக 10 மினிட்ஸ்க்குள்ளேயே செஞ்சுட்டேன்.
என்ன இருக்குக்கா?
ஆமாம், என்ன இது ஃபுல்லாக என்ன தான் இருக்குது. ரியாக்ஷன் மதுரை முத்து காமெடி அடிக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணுறாங்களே.
ஏப்பா வேகமா கொடுங்கப்பா.
2 ப்ரோ
அம்புட்டு ஆர்வம் மாப்பிள்ளைக்கு. என்னக்கா இன்னைக்கு ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
இல்லையே, நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைபர் வரலையோ. சரி, இன்னைக்கு பண்ணுறவங்களாம் நாளையிலேருந்து ரெகுலராக வந்துடுங்க. இன்னைக்கு மெசேஜ் பண்ண கொஞ்சம் சேடாக தான் இருக்குது.
நாளைக்கு வந்து ரொம்ப ஜாலியா இருக்கும்.
ஆனா அவங்க மெசேஜ் பண்ணுவாங்களான்னு இருக்காது.
எங்கள் சேனல் OMK funes லைவை பார்த்துட்டு சேனலை நிறையா பேர் மறந்துடுறாங்க. சேனல் நேம் OMK funs.
ஆமா, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்போம், 200க்கு மேல போய் பாருங்க.
போய் பாருங்கள். லைவ் பார்த்ததோடு விடாதீங்க, ஷார்ட்ஸையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். எங்களுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ லாஸ்ட் டயத்தில் வந்து பார்த்தவங்க போய் ஃபஸ்ட்டு இருந்து பாருங்கள். ரொம்ப ஈஸி. வெறும் 10 நிமிஷத்தில். நிறையா பிள்ளைங்க கடையில் சிப்ஸ் வாங்கித்தாங்கன்னு அவங்க அம்மாவை கொடுமைப்படுத்துங்க. 5 ரூபாய்க்கு வாங்கினாலும் 4 4 சிப்ஸ் தான் கடையில் இருக்கும் நம்ம 5 ரூபாய்க்கு வாங்கினாலும்.
இது ரொம்ப கிறிஸ்பியாவும் இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கினீங்கன்னா போதும், அழகாக நிறையா இது செஞ்சு கொடுக்கலாம்.
நம்ம செய்யல.
இதுக்கு தொட்டுக்க உங்கள் வீட்டில் சாஸ் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சாஸ் கூட வச்சுக்கலாம்.
சாஸோடு சாப்பிட்டாலும் ஓகே தான், சும்மா சாப்பிட்டாலும் ஓகே தான். குழந்தைங்க இவ்வளோ அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்குமே பிடிக்கும்.
ம்.
சரி, நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இதே மாதிரி ஈஸியான ரெசிபியோடு உங்களை பார்க்குறோம். Until then, bye from Divya, Sangavi, Madhavan.
bye
எங்கள் ஓனர்
பாய்.
மறந்துடாமல் OMK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தீபா.
பாய். அப்பா.